kushboo மேடம், நேத்தைக்கு ஒரு வீடியோ பார்த்திருந்தேன். அதுல நீங்க வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொடுக்கக்கூடிய உரிமை தொகையை வந்து பிச்சை காசு அப்படின்னு பேசியிருந்தீங்க. சரி, இந்த ஊர்ல யார் என்ன பேசுறதுங்கிற விவஸ்தை வேண்டாமா? அறிவுங்கிறது கொஞ்சமாவது வேணும். ஏன்னா நம்மளே பொழப்புக்கு வழி இல்லாம மும்பையில பிறந்துகிட்டு தமிழ்நாட்டுல பிச்சை எடுக்கிறதுக்காக வந்து தமிழ்நாட்டு மக்கள் போட்ட பிச்சை பணத்துல வாழ்ந்து இன்னைக்கு நம்ம இந்த அளவுக்கு வந்திருக்க ஆட்களாக்கும் நம்ம. அப்போ அப்படி இருந்துட்டு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வந்து எங்களுடைய பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய வருடம் பதினி பனிரெண்டாயிரம் ரூபாய வந்து நீங்க பிச்சை காசுன்னு பேசலாமா? சரி, அதை விடுங்க. தேசிய மகளிர் ஆணையம்னு ஒண்ணு இருக்கு. இதுல நீங்க உறுப்பினர், வாழ்த்துக்கள். ஆனா இதுல இருந்துட்டு நாட்டுல எத்தனையோ பிரச்சனை நடந்துச்சு. ஒரே ஒரு வார்த்தையாது இந்த பெண்களுக்கு எதிராக அத்தனை போராட்டங்கள் அத்தனை பிரச்சனைகள் நடந்த போது ஒரு வார்த்தை வாதிறந்து பேசுனீங்களா? ஏன்? நீங்க சார்ந்திருக்க கட்சி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்க பிச்சை காசை நிறுத்தி விடும் அப்படிங்கறதுனாலயா? சரி, ஒரு கொள்கை கிடையாது, ஒரு கோட்பாடு கிடையாது, ஒரு நீதி ஒன்னு ஒண்ணுமே நமக்கு கிடையாது. ஏன்னா நம்ம இன்னைக்கு இருக்கிறதே ஆஹ், நாலாவது கட்சியோ மூணாவது கட்சியோ, நாளைக்கு நம்ம எந்த கட்சியில இருப்போம்னு தெரியாது. ஏன் தெரியுமா? நமக்கு அவன் போடுற பிச்சை காசு தான் ரொம்ப முக்கியம். அதனால நமக்கு அந்த பிச்சை காசை விட நம்முடைய கொள்கையோ கோட்பாடுகளோ ஒண்ணும் நமக்கு முக்கியம் கிடையாது. என்ன இப்போ நமக்கு ஒரு பதவி இருக்குதா, நாட்டுல என்ன வேணா நடக்கட்டும், நம்ம என்ன வேணாலும் பேசலாம், நமக்கு தேவை பிச்சை காசு. அப்போ இப்படி பிச்சை காசு எடுத்து பிழப்பு நடத்தி கொண்டிருக்கும் நீங்கள் உங்களை மாதிரியே நினைச்சுக்கிட்டு அடுத்த பெண்களை பேசக்கூடாது. ஏன்னா தமிழ்நாட்டில் பிறக்காத மும்பையில பிறந்து தமிழ்நாட்டில் பிச்சை எடுக்க வந்த உங்களுக்கு தமிழ்நாட்டிலுடைய பெண்களுடைய வீரமோ மானமோ எவ்வளவுங்கிறது உங்களுக்கு தெரியாது. நாவடக்கம் என்பது மிக முக்கியமான ஒன்று. நாவை அடக்கி பேசுங்க, இல்லன்னு வச்சுக்கோங்களேன் திரும்ப மும்பைக்கு இப்படிங்கிறதுக்குள்ளாடி அனுப்பி விட்டுருவோம். நன்றி.